வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வந்து என்னோடய மனைவி வந்து சண்டை போட்டு வீ வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவங்கள வந்து நான் எப்படி வசியப்படுத்துறது, என்னோடய காதலி வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்கள எப்படி வசியப்படுத்துறது, இதற்குண்டான முறையை சொல்லுங்கள். சில பேர் வந்து என்னோடய கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டார், அவங்கள வந்து வசியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதற்கு வந்து அமாவாசை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறையில் சிவன் வணங்கி தொட்டால் சுருங்கி தொட்டால் வாடி இந்த மூன்று மூலிகையும் நீங்கள் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து எடுங்க. எடுத்த பிறகு ஒரு சட்டியில் போட்டு நல்லா கருக்குங்க. பிறகு அதன் கூட புனுகு, ஜவ்வாது, கோரசனை சேர்த்து மை போல் அரைத்து ஒரு டப்பியில் வலிச்சு வச்சுக்கோங்க. பிறகு தலை வாழை இலை விரித்து அந்த மையை அதன் மீது வைத்து சகல படையலும் பூ, பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு சகல படையலும் வைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து விநாயகரை வணங்கிய பின்பு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிய பின்பு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. பிறகு ஓம் நமோ பகவதி பாலமோகினி இன்னார் மகள் இன்னார் எனக்கு வசி வசி, அல்லது இன்னார் மகன் இன்னார் எனக்கு வசி வசி. ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உரு போடுங்க. இது போல் மூன்று நாள் ஜெபிங்க. ஜெபித்தால் அந்த மைக்கு வந்து உயிர் வந்துடும். பிறகு யாரை வந்து நீங்கள் விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு இந்த மையை நீங்கள் வந்து லைட்டாக தடவுனா போதும், உடனே வந்து உங்களுக்கு வசியமாயிருவாங்க. அப்படி தடவ முடியல அப்படின்னா நீங்கள் மந்திரத்தை ஜெபித்து அவங்க வரும் பொழுது அவங்களுக்கு எதிரில் வந்து நீங்கள் போகணும். நீங்கள் மையை வந்து நெத்தியில் வச்சுட்டு அவங்களுக்கு எதிரில் போனீங்கன்னா உங்களை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு வசியமாகுவாங்க. ஆனால் இது வந்து உண்மையான கணவன் மனைவி செய்யுங்க, காதலன் காதலி செய்யுங்க. தப்பான வழியில் நீங்கள் பயன்படுத்தினா இந்த மந்திரம் வந்து வேலை செய்யாது. அப்புறம் உங்களுக்கு தான் நிறைய பாதிப்பு ஏற்படுத்தும். யாரும் தவறான நோக்கத்தை பயன்படுத்தாதீங்க, நல்ல வழிக்கு பயன்படுத்தி பயனடைங்க. எந்த டவுட் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றிங்க.